வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். எல்லாரும் கேட்டிருந்தீங்க, மதினி உங்கள் வீட்டில் சின்ன சின்ன வேலைகள் செய்கிறத எங்களுக்கு வீடியோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சி இங்கேருந்து அங்கே வரைக்கும் நல்லா தூற்று அள்ளிக்கிட்டு நிறைய கூலமாக இருக்குது, தூற்று அள்ளுவோம். அதேமாதிரி வீட்டுக்குள்ளேயும் தூற்று அள்ளிட்டு பாத்திரம் கிடக்கு விளக்கிட்டு நான் என்னென்ன வேலைன்னு உங்களுக்கு ஒவ்வொரு வேலையாக நான் பார்க்கும்போது சொல்கிறேங்க. இப்போ இங்கிட்டு தூற்று அள்ளிக்கிருவோம். எங்கள் ஊரில் அடிக்கிற காற்றுக்கு இந்த மூணு மாதமும் கொஞ்சம் கூலம் வந்து அதிகமாக வருங்க. ஏன்னா காற்று உரம் சரியான காற்று உரமாக இருக்குது. இந்த காற்றுக்கு வந்து குப்பையெல்லாம் கொண்டு வந்து அடைச்சிரும் இந்த எங்கள் ஏரியாவில். இப்போ வெளியில் தூத்தாச்சு. இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் தூத்துருக்கேன் பாருங்க. இதே மாதிரி தான் சாயங்கால டயத்துலையும் தூத்து அப்படி வாசலுக்கு தண்ணி தெளிச்சிடணும். வெளியே தூத்து தண்ணியை தெளிச்சுட்டு தான் வீட்டுக்குள்ளே தூத்து அள்ளிட்டு அப்புறம் பாத்திரத்தை கழுவிட்டு கடுஞ்சாயா போட்டு குடிப்போம். வெளியெல்லாம் தூத்து முத்தம் தெளிச்சாச்சு. இப்போ வீட்டுக்குள்ளே வந்து தூத்து அள்ளிட்டு பாத்திரத்தை கழுவிட்டு பாப்பா குளிக்க போகிறா. ஸ்கூலுக்கு நேரம் ஆகிட்டு இருக்குது. அதனால குளிச்சுட்டு நம்ம அவங்களுக்கு தலையெழுத்து விடணும், நம்ம கடுஞ்சாயா போடணும். இப்படி ஒவ்வொரு வேலையில பார்த்து காலையிலையும் இதே வேலை தான் பார்ப்போம், சாயங்கால டயத்துலையும் இதே வேலை தான் பார்ப்போம்.
ஆத்தி போத்துல தூக்குல
ம். வெயிட்டாக இருக்குதா?
ஆமா.
வாட்ரு கேனில் தண்ணி வச்சிருக்கீல, அப்புறம் வெயிட்டாக தானே இருக்கும். ம். பள்ளிக்கூடம் போகலையா? ம். பாப்பா கூட போனே. ம்.
இப்போ பாருங்கள், வீட்டையெல்லாம் தூத்து அள்ளியாச்சு. இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு வந்திருக்கிறேன். போய் கடுஞ்சாயாவை அடுப்பில் போட்டுட்டு நம்ம பாத்திரத்தை கழுவிட்டு இப்போ வாத்து கோழிகளுக்கெல்லாம் இற வச்சு திறந்து விடணும். இப்போ நான் திறந்து விடுறேன். தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு அவங்களுக்கு தண்ணி திறந்து விடணும். அவங்களுக்கு இந்த பக்கெட்டை ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வச்சோம்னா அவங்க பாட்டுக்குள்ள இறங்கி குளிக்க குடிக்க விளாடுவாங்க. அதுக்காண்டி இப்போ தண்ணியை ஊற்றி போடுவோம். போட்டுட்டு இறைய வச்சு திறந்து விடுவோம்.
Back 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 back.
நம்ம ஒவ்வொருத்தவங்களாக திறந்து இப்படி தண்ணியெலாம் வச்சுட்டு ஒவ்வொருத்தவங்களாக திறந்து அவங்களுக்கு இற வச்சு தண்ணி வச்சு அனுப்பணும். வாங்க வாங்க, சஞ்சயை கொத்தி தின்னுங்க. நில்லுங்க நில்லுங்க, வாரேன்.
திறக்கணுமா அந்த அதுக்காண்டி கத்திக்கிட்டு கிடக்காக.
இருங்கத்தா, வாரேன் வாரேன். வாங்க வாங்க வாங்கண்ணே. புல்லு உங்களுக்கு கிடையாது இல்லையா? போ போங்க, புல்லுக்கு வராங்க.
இப்போ துணிகளை நாங்கள் ஊற வச்சுருந்தோம். துணிகளையெல்லாம் அப்படியே அலசி எடுத்துட்டு நம்ம மதிய சாப்பாட்டுக்கு நான் உலை ஊற்றி போட்டிருக்கேன். நம்ம மதிய சாப்பாட்டை அப்படியே பார்க்கணும். இப்போ துணிகளையெல்லாம் நல்லா அலசிட்டு குளிச்சுட்டு அப்படியே போய் மதிய சாப்பாட்டை ஆக்கிட்டு நல்லா ஒரு கண்ணுக்கு உறங்கி எந்திரிக்க வேண்டியதான். இப்போ துணிகளையெல்லாம் அஞ்சு விசல்ல கசக்கி போடணும். பாருங்க, நம்ம விறகடுப்பில் தான் சமையல் பண்ணுறோம். அந்த விறகடுப்பு சாம்பலை வந்து அள்ளி வச்சுருக்கேன் பாருங்க. ஏன்டா இப்படி கறி பிடிக்கிற பாத்திரங்களுக்கு அந்த சாம்பலை வச்சு விளக்குனா போயிருங்க. அதனால நாங்கள் பாத்திரம் விளக்க அந்த சாம்பலை யூஸ் பண்ணிக்கிருவோம்.
அவங்க குளித்து முடிச்சிட்டு சாப்பிட்டாங்க.
சரி,
தலையை மட்டும் இழுக்க வேண்டியதான்.
இப்போ எல்லா பாத்திரத்தையும் நம்ம விளக்கி எடுத்துட்டு நம்ம கடுச்சாயா குடிப்போம். பாப்பா ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு சாப்பிட்டுட்டாங்க, சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ பாத்திரத்தை கழுவிட்டு போய் தலையை இழுத்து விட்டு அவங்கள கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வரணும். இப்போ பாருங்க, எல்லா வேலையும் முடிச்சுட்டு பாப்பாவையும் ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வந்தாச்சு. வந்து கடுஞ்சாயா போட்டிருந்தேன், கடுஞ்சாயாவை போட்டாச்சு. வீட்டில் இப்படி தாங்க சின்ன சின்ன வேலைகள் இருந்தாலும் சரி, நாங்கள் இப்படியே தான் எங்களுக்கு வேலைன்றதே தான் இருக்கும். ஒழுசு ஓய்வுன்றது இருக்காது. ஓய்வுன்னு நாங்களாக எடுத்துக்கிட்டா தான். இப்போ அப்படியே சாயாவை குடிச்சிட்டு மெதுவாக இப்போ உலைய ஊற்றி போட்டிருக்கேன். நம்ம சோறு குழம்பு வச்சு சாப்பிடணும். இப்போ அப்படியே மிக்சர் போட்டுக்கிறோம். ஏதாவது எங்களுக்கு வயிறு பசியாக இருந்துச்சுன்னா வீட்டில் இருக்கிற கஞ்சியே எதையோ காலையிலேயே இல்லாட்டாலும், எங்கள் வீட்டில் கஞ்சி இல்லாட்டாலும் வேறு எதைண்டாலும் காலையிலே டிஃபன் பண்ணுறதா இருந்தால் பண்ணுவேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாகிருச்சு, அதனால பண்ணலை. இருந்த கஞ்சியை பாப்பா சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. இப்போ நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடுஞ்சாயா குடிக்க போகிறேன். இப்படி தான் மிக்சரோ பிஸ்கட்டோ ரசுக்கோ ஏதாவது வாங்கி வச்சு இப்படி கடுஞ்சாயா போட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாத்துக்கும் போட்டு கொடுக்குறது. எல்லாரும் சாயா குடிச்சிட்டாங்க, நான் தான் கடைசி ஆள்.
கேட்கான். நீங்களும் கடுஞ்சாயா குடிக்க வாரீங்களா? காலையிலேயே கடுஞ்சாயா தாங்க நல்லா இஞ்சியை தட்டி போட்டு நல்லா தேயிலை போட்டு நல்லா காப்பி போட்டு குடிக்கிறோம். இந்த இஞ்சி காப்பி தான் காலையிலேயே நல்லா உடம்புக்கு நல்லதுன்னு இந்த காப்பியை தான் நாங்கள் போட்டு குடிக்கிறது. சாயங்கால டயத்துலையும் இதே இஞ்சி காப்பி தாங்க. கடைக்கு போகிற நேரம் எங்கள் வீட்டுக்காரவங்க பால் பாக்கெட் வாங்கிட்டு வருவாங்க, பால் காப்பியும் போட்டு குடிப்போம். கொஞ்சம் காற்று உரமாக இருக்கிறனால இன்றைக்கி கடலுக்கு போகல. எங்கள் வீட்டுக்காரங்க வீட்டில் இருந்து அந்த வலை வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி அப்படியே இந்த காற்று இரு காற்று இல்லாமல் இருந்துச்சுன்னா கடலுக்கு போயிருப்பாங்க. என்னமும் மீனு கீனு கிடைக்கும். அதே மாதிரி நாங்கள் வளையல் கடலுக்கு போனாங்கன்னா வளையல் தெரிப்போம். காலையிலேயே இப்படி தாங்க ஆளுக்கு ஒரு வேலையில பார்ப்போம். ஆணும் பெண்ணும் சேர்ந்து எதுலேயுமே வேலை பார்த்தா தான் நம்ம உழைப்புல மின் வருவோம்னு சொல்லுவாங்க எல்லா பேரும். அதே மாதிரி நாங்கள் காலையிலேயே கடலுக்கு போயிட்டு வந்தோடனே இப்படி வலை தெறிக்க போயிடுவோம். வலையில் உள்ள கூளம் இதுகளெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு வலையெல்லாம் வாங்கி கொடுப்போம். இன்றைக்கி காற்று அதிகமாக எங்கள் ஊரில் இருந்ததுனால நாங்கள் கடலுக்கு போகலை. அதனால வீட்டு வேலையில பார்த்துட்டு அப்படியே சமையல் வேலைக்குள்ள போகிறோம்.
கை உள்ள கைக்கு தின்னு, கீழே உளுந்துரு. உள்ள கைக்கு தின்னு, ஒன்று எடுத்து தின்னு.
இப்போ கோழி வாத்துக்கெல்லாம் இற வச்சாச்சு. இப்போ பாத்திரத்தை கழுவி எடுப்போம். துணியில் ஃபுல்லாக காய போட்டாச்சு. இப்போ மதிய சாப்பாட்டுக்கு நான் வேலை பார்க்க போகிறேன். குளிச்சு முடிச்சாச்சு. இப்போ மதிய சாப்பாட்டுக்கு வந்து குழம்புக்கு ஏதாவது ஒன்று பண்ணி இப்படி குடும்பத்தோடு இருந்து எல்லோரும் சந்தோஷமாக சாப்பிடுவோம். காலையிலேருந்து எங்களுக்கு சாயங்காலம் வரைக்கும் இதே வேலை தாங்க நாங்கள் பார்ப்போம். ஆனால் வளையல் கிடந்தாலும் கடற்கரையில் போய் சாயங்காலம் நேரம் அந்த கூளத்தை எடுத்து கொடுத்து வாங்கிலாம் கொடுப்போம். எங்களுடைய அன்றாட வேலைகளை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க நீங்கள். இப்படி தான் நாங்கள் டெய்லி வேலையில் இப்படி தான் வேலை பார்ப்போம். ஆனால் மதியத்துக்கு வந்து நாங்கள் இப்போ சோறு வடித்தாச்சு, மதிய குழம்பு வைக்க போகிறோம். இப்படியே டெய்லி இதே வேலை தாங்க. சாயங்காலம் நாங்கள் காலையில் தண்ணி எடுக்கட்டா சாயங்காலம் தான் தண்ணி எடுப்போம். நாங்கள் ஆறு மணிக்கு மேலே தாங்க ஃப்ரீயாகவே எங்கள் வீட்டில் இருப்போம். உட்காந்து பிள்ளைகளோட விளாட ஜாலியாக என்ஜாய் பண்ண இப்படிமா இருப்போம். மற்ற நேரம் ஃபுல்லாக எனி டைமும் வேலை தான் பார்ப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
போடு.